இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்ச்சொல்லை கண்டுபிடியுங்கள். கொடுக்கப்பட்ட சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். உதாரணமாக மரம் என்னும் சொல்லிற்கான எதிர்ச்சொல் அறம். விளையாட தயாரா? அல்லார். சரியான சொல் நல்லார். மூடுதல். சரியான சொல் திறத்தல். பல பல. சரியான சொல் சொரசொரப்பு. முன்பனி. சரியான சொல் பின்பனி. அகலமான. சரியான சொல் குறுகலான. வெம்மை. சரியான சொல் தன்மை. நீண்டு. சரியான சொல் குறுகி. வாங்கல். சரியான சொல் விற்றல். தன்னலம். சரியான சொல் பிறர் நலம். தேய்ந்து.
சரியான சொல் வளர்ந்து. வறுமை. சரியான சொல் வளமை. கற்றல். சரியான சொல் கல்லாமை. ஆசை. சரியான சொல் நிராசை. கூடல். சரியான சொல் பிரிவு. செங்கோல். சரியான சொல் கொடுங்கோல். முற்பகல். சரியான சொல் பிற்பகல். ஓடும். சரியான சொல் ஓடாது. நீக்குதல். சரியான சொல் இணைத்தல். மாறுபட்டு. சரியான சொல் ஒன்றுபட்டு. உயரமான.
சரியான சொல் குட்டையான. அல்லவை. சரியான சொல் நல்லவை. கருப்பு. சரியான சொல் வெள்ளை. மேல். சரியான சொல் கீழ். பாராட்டு. சரியான சொல் இகழ்தல். விரைவு. உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.